இலங்கையில் வட மாகாணத்தில் தமிழ் மக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள அரசியல் மாற்றம் புலம்பெயர் நாடுகளில் உள்ள தமிழர்களுக்கு பெரும் ஆபத்தாக மாறியிருப்பதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. கனடா, பிரித்தானியா உட்பட ஐரோப்பிய நாடுகளில் புகலிடம் கோரியுள்ள பல ஈழத்தமிழர்கள் இலங்கைக்கு நாடு கடத்தப்படும் அபாயம் தீவிரமடைந்துள்ளது. இலங்கையில் நடைபெற்று முடிந்த பொதுத் தேர்தலில் சிங்கள கட்சியொன்றுக்கு தமிழர்கள் தரப்பில் செலுத்தப்பட்ட வாக்குகள் சர்வதேச சமூகத்திற்கு வலுவான முடிவை தெரிவித்துள்ளதாக சிங்கள அரசாங்கத்தின் பிரச்சார நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்துக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்கியுள்ளார்கள். அரசியல் கட்டமைப்பிலிருந்து தமிழர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள் என்று ஜெனீவாவில் இனி கேள்வி எழுப்ப முடியாது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் இலங்கையில் உயிராபத்து உள்ளதாக புலம்பெயர் நாடுகளில் புகலிடம் கோரியவர்கள் விரைவில் நாடு கடத்தலுக்கு முகம் கொடுக்க நேரிடும். சமகாலத்தில் மேற்குலக நாடுகளும் பல்வேறு பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுத்துள்ள நிலையில் தமிழர்களை நாடு கடத்துவது அவர்களுக்கு நன்மையாகவே அமையும். தமிழ் தேசியத்திற்கு முரணாக அளித்துள்ள வாக்குகள் சர்வதேச ரீதியாக பல்வேறு ரீதியான விளைவுகளை ஏற்படுத்தும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பொது அரசியல் கட்டமைப்பில் இருந்து தமிழர்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளார்கள் என்று இனி ஜெனீவாவில் குற்றச்சாட்டுகளை முன்வைக்க முடியாது என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் சட்டத்தரணி பிரதீபா மகாநாம தெரிவித்தார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் கூட்டத்தொடர் 2025 பிப்ரவரி மாதம் நடைபெறவுள்ளது. தமிழ் மக்கள் புதிய அரசியல் கட்டமைப்புக்குள் பிரவேசித்துள்ளார்கள். பழைய பாரம்பரியமான அரசியல் கட்டமைப்பை புறக்கணித்துள்ளார்கள் என்ற செய்தியை அரசாங்கம் சர்வதேச அரங்கில் எடுத்துரைக்க வேண்டும். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்கள் எவ்விதமான எதிர்பார்ப்பு மற்றும் நிபந்தனைகளின்றி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆதரவளித்திருக்கிறார்கள். ஆகவே தமிழர்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கு ஜனாதிபதி நாட்டின் சட்ட கட்டமைப்புக்குள் இருந்து கொண்டு தீர்மானங்களை எடுக்க வேண்டும். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் பல ஆண்டு காலமாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளுக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்க வேண்டும். அத்துடன் நாட்டில் மனித உரிமையை மென்மேலும் வலுப்படுத்த பாராளுமன்ற பொறிமுறைக்குள் விசேட செயற்திட்டங்களை வகுக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.